اللهم لك الحمد كله ولك الشكر كله ولك الخلق كله ولك الملك كله بيدك الخير كله إليك يرجع الأمر كله. اللهم إنا نسألك الخير كله ونعوذ بك من الشر كله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اغسل خطايانا بالماء والثلج والبرد ونق قلوبنا من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس. اللهم باعد بيننا وبين خطايانا كما باعدت بين المشرق والمغرب. யா அல்லாஹ், நாங்கள் செய்த குற்றங்களை, நாங்கள் செய்த பாவங்களை குளிர்ந்த நீரால், ஐஸ் கட்டியால் அதை கழுவி தூய்மையாக ஆக்கி விடுவாயா. எங்களுடைய இதயங்களை யா அல்லாஹ் தூய்மையாக ஆக்கிடுவாயா. வெண்மையான ஆடையை அழுக்கிலிருந்து எப்படி தூய்மையாக ஆக்குவாயோ அப்படி கரைபடிந்த எங்களுடைய இதயங்களை தூய்மைப்படுத்திடுவாயாக. எங்களுக்கும் எங்கள் பாவங்களுக்கும் மத்தியில், கிழக்கிற்கும் மேற்கிற்கும் மத்தியில் எவ்வளவு இடைவெளி இருக்கிறதோ, எவ்வளவு தொலை தூரம் இருக்கிறதோ, அவ்வளவு தொலை தூரத்தை அவ்வளவு தொலை தூரத்தை எங்களுடைய பாவத்திலிருந்து எங்களை நீ ஆக்கிடுவாயாக. அல்லாஹும்ம ஆத்தி அன்ஃபுஸனா தக்வாஹா, அல்லாஹும்ம ஆத்தி அன்ஃபுஸனா தக்வாஹா. எங்களுடைய நஃப்சுகளுக்கு தக்வாவை தந்தருள்வாயா, உனக்கு கீழ்ப்பணியும் தன்மையை தந்தருள்வாயா, உன்னுடைய அச்சத்தை தந்தருள்வாயா. வஸக்கிஹா, அந்த நஃப்ஸை தூய்மைப்படுத்துவாயாக. அந்த ஹைரு மன் ஜக்காஹா, எங்களது நப்சை தூய்மைப்படுத்துவதில் சிறந்தவனாக நீதான் இருக்கிறாய் அல்லாஹ். அந்த வலியுஹா, அதனுடைய நேசனாக, அதிகாரியாக, மௌலா, எங்கள் நப்சுடைய எஜமானனாக நீ இருக்கிறாய் அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் நப்சை உன்னிடமே ஒப்படைத்து விட்டோம். அதை தூய்மைப்படுத்துவதும் அதை ஒழுங்குபடுத்துவதும் அதில் நீ உன்னுடைய தக்வாவை ஏற்படுத்துவதும் யா அல்லாஹ் உன்னிடமே ஒப்படைத்து விட்டோம் அல்லாஹ். இன்னா நஸ்அலுக் மின் கைரி மா சாலக் மின்ஹு நபியுக் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்களுக்கு எதை கேட்கிறது, எதை கேட்காமல் இருப்பது ஒன்றுமே தெரியவில்லையே அல்லாஹ். உன்னுடைய நபி யா அல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் உன்னிடம் எதையெல்லாம் கேட்டார்களோ அந்த எல்லா நலவுகளையும் உன்னிடம் நாங்கள் கேட்கிறோம் அல்லாஹ். எங்கள் நபி கேட்ட நலவுகளை எல்லாம் எங்களுக்கு நீ தருவாயாக. எங்கள் நபி கேட்ட நலவுகளை எல்லாம் எங்களுக்கு நீ தருவாயாக. இன்னா நஸ்அலுக் அஸாயிம மக்ஃபிரத்திக், உன்னுடைய மன்னிப்பு கிடைப்பதற்கு எத்தனை விதமான காரணங்கள் இருக்கிறதோ அந்த காரணங்களை கேட்கிறோம் அல்லாஹ். எப்படியாவது உன்னுடைய மன்னிப்பு எங்களுக்கு கிடைக்க வேண்டும். அதனுடைய காரணத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக. முன்ஜியாத்தி அம்ரி, உன்னுடைய கட்டளைகளை நிறைவேற்றி வெற்றி பெற்றவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. வஸ்ஸலாமத மின் குல்லி இஸ்ம், எல்லா பாவங்களிலிருந்தும் சலாமத்தை கேட்கிறோம் அல்லாஹ். வல் கனீமத மின் குல்லி பிர், எல்லா நலவுகளையும் கனிமத்தாக கொள்ளை பொருளாக எங்களுக்கு நீ தந்தருள்வாயா. வல் ஃபௌஸ பில் ஜன்னா, வல் ஃபௌஸ பில் ஜன்னா, சொர்க்கலோகத்தை கொண்டு எங்களுக்கு வெற்றியை தருவாயா. வல் ஃபௌஸ பில் ஜன்னா வன் நஜாத மினன் நார், நரகத்திலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயா. எந்த அமல்கள் செய்தால் நாங்கள் சொர்க்கலோகத்திற்கு போக முடியுமோ அந்த அமல்களை செய்ய தௌஃபீக் செய்வாயா. எந்த குற்றங்களை செய்தால் நாங்கள் நரகத்திற்கு போய்விடுவோமோ அந்த குற்றங்களிலிருந்து எங்களை தூரமாக ஆக்கிடுவாயா. யா அல்லாஹ் தீனில் விளக்கத்தை தருவாயா, உன்னுடைய தீனில் பற்றை தருவாயா. நூற்றுக்கு நூறு தீனின் பிரகாரம் நடக்க எங்களுக்கு நீ தௌஃபீக் செய்வாயா. உன்னுடைய நபியின் சுன்னத்துகளை பேணி நடப்பவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. மார்க்க கல்வி கற்கின்ற எங்களை யா அல்லாஹ் திறமையானவர்களாக ஆக்கி வைப்பாயா. நாங்க கற்றதின் பிரகாரம் செயல்படுபவர்களாக ஆக்கி வைப்பாயா. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்து செயல்பட்டால் மட்டும் போதாது அல்லாஹ், மற்றவர்களையும் செயல்பட வைக்க எங்களுக்கு நீ தௌஃபீக் செய்தருள்வாயா. ஒவ்வொரு விஷயத்தினுடைய யதார்த்த நிலையை, ஹக்கீகத்து நிலையை எங்களுக்கு புரிய வைப்பாயாக. உன்னுடைய ஞானத்தை, உன்னை பற்றிய ஞானத்தை, குர்ஆனுடைய இல்மை, ஹதீஸுடைய இல்மை, ஃபிக்ஹுடைய விளக்கத்தை எங்களுக்கு தந்தருள்வாயா. இதோ இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கின்ற யா அல்லாஹ் இந்த துஆவுக்கு ஆமீன் சொல்கின்ற அத்தனை பேர்களுடைய உள்ளத்தில் என்ன ஹாஜத்துகள் இருக்கின்றனவோ, நோக்கங்கள் இருக்கின்றனவோ, அவைகளையெல்லாம் நீ நிறைவேற்றி தருவாயா. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. ரஹ்மானே, நாங்கள் கேட்கின்ற துஆவை கபூல் செய்தருள்வாயா. ஏழை மிஸ்கீன்கள் உன்னிடம் கையேந்திருக்கிறோம். யா அல்லாஹ், வெறும் கையாக திருப்பி அனுப்பி விடாதே அல்லாஹ், கபூல் செய்தருள்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். وصل وسلم على النبي الأمي وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.